Zakat சம்பந்தமாக இங்க இந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருந்த ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். நான் இது தொடர்பான கேள்விதான். சென்ற வருடம் கொடுத்த பணம் இப்போதும் தன்னிடம் இருந்தால் அதற்கு இம்முறையும் Zakat கொடுக்க வேண்டுமா? ஒரு சிலர் ஒரு முறை கொடுத்தால் போதும் என்று சொல்கிறார்களே, இது சரியா?
கேள்வி வந்து ஈடு நகை கோல்டு அது பாவனை பாவனையில் இருந்த கோல்டு.
Zakat தொடர்பான கேள்வி இது. நகைக்கு, அதாவது பாவனையில் உள்ள நகைக்கு நம்ம சக்காத்து கொடுக்கணுமா, பணத்துக்கு நம்ம வருடா வருடம் திரும்ப திரும்ப கொடுக்கணுமா என்கிற இந்த கேள்வியை பொறுத்தளவு இது தமிழ் பேசக்கூடிய அறிஞர்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல, அரபு அறிஞர்கள் மத்தியிலும் கடந்த காலத்திலும் இதுல கருத்து வேறுபாடு இருந்திருக்குது. எதுலன்னு கேட்டா, நாம பாவிக்கக்கூடிய நகைகளுக்கு சக்காத் இருக்குதா இல்லையா என்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்குது. பாவிக்கக்கூடிய நகைகளுக்கு சக்காத் இல்லை என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறாங்க. ஆனால் பாவிக்கக்கூடிய நகைகளுக்கு சக்காத் உண்டு என்று சொல்வதுதான் மிகவும் சரியான கருத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு ஒரு பெண்மணி நான் காப்பு போட்டு வராங்க. காப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஒரு குச்சி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குச்சால அந்த நகையில காப்புல தட்டி, இதுக்குரிய சக்காத்தை நீ கொடுத்துட்டியா என்று கேட்டுட்டு சொல்றாங்க. நீ சக்காத்து கொடுக்கலன்னு சொன்னா நாளை மறுமையில நெருப்பால ஒரு கடிவாளம் உன்னோட கையில போட போறது உனக்கு விருப்பமா என்று கேட்டாங்க. உடனே அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்கன்னா அப்படியே நகையை கலட்டி கொடுத்துட்டாங்க. யாரெல்லாம் இதை நான் அப்படியே தர்மம் பண்ணுகிறேன், யார சொல்ல இதை நான் அப்படியே தர்மம் பண்ணுகிறேன்னு சொல்லி. அப்ப அந்த நகைங்கிறது அந்த பெண் அணிஞ்சிருஞ்ச நகை தான். இதுக்குரிய சக்காத்தை கொடுத்துட்டியான்னு கேட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்ப அந்த ஹதீஸை வச்சு பார்க்கிற போது பாவனை நகைக்கும் சக்காத்து கொடுக்கணுங்கிறது தான் பொருத்தமானதாக சஹீஹானதாக இருக்குது. அடுத்து இன்னும் சில நியாயங்களை நம்ம காணலாம். பாவனை நகைங்கிறது இன்றைக்கு நகை வச்சிருக்கிற எல்லாமே போடுறதுக்காக வாங்குற நகை கிடையாது. இப்ப சாதாரணமா ஒரு வீட்டுல ஒரு குமர் புள்ள இருக்கும் போதே நகையை சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன, கல்யாணத்துக்கு எப்படியாவது பிள்ளைக்கு போடணும்னு சொல்லி. உண்மையிலே அந்த நகைங்கிறது நம்ம உடுக்கிற ஆடை மாதிரி போட்டுக்கொள்றதான்னு கேட்டா பெரும்பாலும் அந்த நகைங்கிறது வீட்டுல அங்கங்க ஒளிச்சு ஒளிச்சு கஷ்டப்பட்டு மறைச்சு வைக்கிற சாமானா தான் இருக்குது. பாவனை நகை கிடையாது அது. இன்னொரு காரணம் இருக்குது என்னன்னு கேட்டா, பெரும்பாலும் தங்கத்தை சேமிப்பாகவும் வைக்கிறோம் நாங்க. தங்கம் என்கிறது சேமிப்பாகவும் ஆகிருக்குது. சில நேரம் வாங்குற நேரமே ஒரு மனசு இருக்கு, நம்ம ஏதாவது கஷ்டம் கஷ்டம் வந்தா வச்சுக்கலாம் வித்துக்கலாம்.
அப்போ நம்ம பணத்தை சேமிக்கிற மாதிரி அது சேமிப்பாக அமைகிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம பாவிக்கிற நகைகளுக்கும் சக்காத்து கொடுக்கணுங்கிறது தான் மிகவும் சரியானதாகப்படுது. இப்ப இந்த சக்காத்தை நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்கிறது சம்பந்தமாக அறிஞர்கள் கருத்து சொல்கிற போது ஒரு கருத்து சொல்றாங்க, நம்ம பாவனைக்குரிய சக்காத்து அல்லது கொடுக்க தேவையில்லாத சக்காத்துன்னு நம்ம சக்காத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி சொன்னா, எண்பத்தி நாலு கிராமுக்கு மேல நம்மளோட சக்கா நகை நகையினுடைய பெருமதிக்கு மேல நமக்கு பணம் இருந்தால் அதுக்கு நம்ம சக்காத்து கொடுக்கணும். எனவே பத்து பவுனுக்கு கீழே உள்ள பகுதியை பொறுத்தளவுல நம்ம சொந்த பாவனைக்குரிய நகையாக நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு மேல நகை இருக்குமாக இருந்தால் அந்த நகையினுடைய பெருமதியை அந்தந்த காலத்துல கணக்கிட பார்த்து சக்காத்து கொடுக்கிறதுங்கிறது இதை நம்ம கடைபிடிக்கிறதுக்குரிய ஒரு வழியாக அறிஞர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதுதான் பொருத்தமாக படுது. பாவிச்ச நகைக்கும் திரும்ப திரும்ப வருஷா வருஷம் கொடுக்கணுமா? இந்த சர்ச்சையை பொறுத்தளவுல வருஷா வருஷம் கொடுக்கறதுங்கிறது எங்களை மன எங்களை நாங்க பாதுகாத்துக் கொள்வதற்கும் சந்தேகத்திலிருந்து நாங்க நீங்கிக் கொள்வதற்கும் ஒரு வழியா இருக்கு. ஏன்னா கொடுக்க போற தொகைங்கிறது நூத்திக்கு நூத்துக்கு ரெண்டரை தான். இதை கொடுக்காம விட்டு நம்ம தண்டனைக்கு போறதை விட இதை கொடுத்து நாங்க எங்களை முழுமையாக பாதுகாத்துக் கொள்றதுங்கிறது நல்லதா படுது. அடுத்தது இந்த பண கையில் இருக்கக்கூடிய பணம், இந்த பணத்துக்கு நாங்க வருஷா வருஷம் கொடுக்கணுமா என்று கேட்டால் வருஷா வருஷம் கொடுக்கணுங்கிறது தான் அதாவது சரியான கருத்து. ஒரு முறை கொடுத்தா திரும்ப கொடுக்க தேவையில்லைங்கிறது தவறான கருத்து. இந்த ஒரு முறை கொடுத்தா திரும்ப கொடுக்க தேவையில்லைங்கிற கருத்தை ஆரம்பமாக என்ன காரணத்தை சொல்லி முன் வச்சாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், ஹுத்மின் அம்வாலிஹிம் சதக்கத்தன் துத்தஹிருஹும், அவங்கள சுத்தப்படுத்துறதுக்காக அவங்களோட சக்காத்துல பணத்துல இருந்து நீங்க சக்கா சக்கா சதக்காவை எடுங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். போன வருஷம் நான் ஒரு பத்து லட்சம் ரூபாய் காசு இருக்குது, அந்த பத்து லட்சத்துக்கு நான் சக்காத்து கொடுத்து அந்த பத்து லட்சத்தை சுத்தமாக்கிட்டேன். திரும்ப எதுக்கு நான் சுத்தமாக்கணும் அந்த பணத்தை? சுத்தமான பணத்தை திரும்ப சுத்தமாக்க தேவையில்லை என்கிற அடிப்படையை தான் சொன்னாங்க. போன வருஷம் நான் கொடுத்த அந்த பத்து லட்சம் என்கிட்ட புரண்டு இருக்குது கையில, நான் வியாபாரத்துல போட்டிருக்கிறேன், ஏதோ ஒன்றுல நான் செஞ்சிருக்கிறேன். இந்த வருஷத்துக்கு இடையில திரும்ப அது அழுக்கப்பட்டிருக்குது. முந்த நாத்து நான் கழுகின சேட் தான், கழுகினது சுத்தமாயிருச்சேன், திரும்ப போட்டா நான் திரும்பவும் கழுகத்தான் வேணும். அப்ப பணமாக நாங்க வச்சிருந்தோம்னு சொல்லி சொன்னா அதுக்கு திரும்ப நம்ம கொடுக்கத்தான் வேண்டும். இப்ப எது வந்து திரும்ப திரும்ப கொடுக்க தேவையில்லைங்கிற கட்டத்துல வரும். வளரக்கூடிய அனைத்துக்கும் சக்காத் திரும்ப திரும்ப கொடுக்கணும்.
உதாரணமா நான் ஒரு பில்டிங் வச்சிருக்கிறேன். அந்த பில்டிங் வந்து பத்து கோடி பெறுமதியானது. இந்த பில்டிங்கை கட்டும் போது நான் பணம் எடுத்திருப்பேன். அந்த பணம் வந்து நான் சக்காத்து கொடுக்கிற காசியில வந்திருக்கும். இந்த பில்டிங்கை நான் கட்டிட்டேன், பத்து கோடி பெறுமதியான பில்டிங். இப்ப என்கிட்ட இருந்த காசெல்லாம் முடிஞ்சு இந்த பில்டிங் தான் இருக்குது. இந்த பில்டிங்க்கு நான் வருஷா வருஷம் பத்து கோடிக்கு சக்காத்து கொடுக்கணும்னா என்கிட்ட காசு கிடையாது. இந்த பில்டிங்கை பொறுத்தளவுல அதுக்கு நான் என்ன செய்யலாம்னு சொன்னா, இந்த பில்டிங்ல கட்டிடத்துல வரக்கூடிய வருமானத்துக்கு வருஷா வருஷம் சக்காத்து கொடுக்கணும். அப்படி வருமானத்துக்கு தான் நான் கணக்கு பார்க்கணுமே தவிர பில்டிங் பத்து லட்சம் பத்து கோடி பத்து கோடிக்கு நான் கணக்கு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. எது வருமானமாக வருதோ அந்த வருமானம் வந்து சக்காத்து தொகையை மிஞ்சி இருக்குன்னு சொன்னா அதுக்குரிய சக்காத்தை நான் கொடுத்துட்டு போகணும். நான் வியாபாரம் செய்கிறேன் என்றால் வியாபார பொருளுக்கும் முதலுக்கும் சேர்த்து நான் கணக்கு பார்த்து வருஷா வருஷம் கொடுக்கணும். ஏன்னா வியாபாரத்துல தப்பு நடக்கும், தவறு நடக்கும். நாங்க அதை வருஷா வருஷம் நாங்க பார்த்து கொடுத்து அந்த பணத்தை நம்ம சுத்தப்படுத்த வேண்டியிருக்குது. எனக்கிட்ட காணி இருக்குது, தோட்டங்கள் இருக்குது. தோட்டத்தை பொறுத்தளவுல தோட்டத்தினுடைய பெருமதிக்கு உதாரணமா அஞ்சு ஏக்கர் தென்னந்தோட்டம் இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கர் தென்னந்தோட்டத்தினுடைய பெருமதி ஒரு பெருந்தொகை வரும். ஆனா அந்த மரத்தை அந்த தென்னந்தோட்டத்திலிருந்து வரக்கூடிய வருவாய்ங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். நான் ஒவ்வொரு வருஷமும் அந்த அஞ்சு ஏக்கர் தோட்டத்துடைய கணக்கு பார்த்து சக்காத்து கொடுக்கறது கிடையாது. அந்த தென்னந்தோட்டத்திலிருந்து வரக்கூடிய வருவாய்க்கு நான் சக்காத்து பார்ப்பேன். அந்த தோட்டத்துக்கு சக்காத்து வந்து பார்க்கப்படாது. இதே நேரத்தில் நான் அஞ்சு ஏக்கர் காணி வாங்கி போட்டிருக்கிறேன். அந்த அஞ்சு ஏக்கர் காணி வாங்குற போதே என்ன நோக்கம் என்னன்னு சொன்னா, இதை துண்டு போட்டு விற்கிறது, பிசினஸ் பண்றதுக்காக நான் வாங்குறேன். வாங்கி என்ன செய்யறேன்னு சொன்னா துண்டு போட்டு நான் வச்சிருக்கிறேன் விற்கிறதுக்கு. ஒரு வருஷமா ஒரு துண்டும் போகல. இப்ப நான் அந்த இதுக்கு சக்காத்தை கொடுக்கணும். ஏன்னா அது பிசினஸ் பொருள், விற்பனைக்குரிய பொருள். வியாபார பொருட்களுக்கு சக்காத்து கொடுக்கணும். நான் என்னுடைய பாவனைக்கு அல்லது அதுல இருந்து வருவாய் பெறதுக்கு நான் வச்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி சொன்னா அதுக்கு சக்காத்து கிடையாது. விற்பனை பொருளாக நான் ஆக்கிட்டேன்னு சொன்னா விற்பனை பொருள் வித்தாலும் சரி விற்காலும் சரி விற்பனைக்குரிய பொருள், அதுக்கு நான் பார்த்து சக்காத்து கொடுக்கணும். பணமாக நான் வச்சு வீட்டுல சேர்த்து வச்சிருக்கேன், எதுவுமே செய்யல, சும்மா வச்சிட்டு இருக்கிறேன் காசுன்னு சொன்னா அதுக்கு நான் சக்காத்து கொடுக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் காசு அப்படி சும்மா முடக்கி வைக்கிறதே தப்பு. பணம்ங்கிறது புரளணும், மாறி மாறி இருக்கணும். இந்த அடிப்படையில் வருஷா வருஷம் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நாம சக்காத்து கொடுக்கணும். ஒருத்தர் விவசாய நிலையம் செய்கிறார்னு சொன்னா விவசாயம் அறுவடை செய்கிற போது அறுவடையை பார்த்து சக்காத்து கொடுப்பார், அதுல திரும்ப சக்காத்து கிடையாது.
அறுவடைக்குரிய சக்காத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லி சொன்னா மறுக அதுல சக்காத்து கிடையாது. கால்நடைகள் வளர்க்கிறவரை பொறுத்தளவுல நாற்பது ஆடு இருந்தா ஒரு ஆடு கொடுக்கணும். அடுத்த வருஷம் வருகிற போது நாற்பது ஆடு அறுபது ஆடாக மாறி இருக்கலாம். இப்ப இவருக்கு சக்காத்து இருக்குதா இல்லையா? சக்காத்து இருக்குது. ஆனா இவங்க சொல்ற அடிப்படையில கொடுத்ததுக்கு திரும்ப கொடுக்கல தேவையில்லைன்னு சொன்னா நாற்பது கொடுத்த நாற்பதையும் கழிச்சா அறுபது தான், மிச்சம் இருபது தான் அவர்கிட்ட இருக்கு. அப்ப நூத்தி இருபது ஆடுங்கிறது அவர்கிட்ட வாரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. கொடுத்தது கொடுத்ததை கழிச்சிட்டு போகிற போது ஒரு கொஞ்சமாக வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. அப்ப அந்த ஆட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சட்டமே கொடுத்ததுக்கும் திரும்ப கொடுக்கணும் என்கிறத ஒரு அமைப்பை தான் சொல்கிறது. அதுதான் ஒரு சரியான நிலைப்பாடு. நகையை பொறுத்தளவுல நம்ம பாவனை நகைக்கும் சக்காத்து கொடுக்கணுங்கிறது தான் சரியான கருத்து. இந்த பொருளாதார பொருட்களை பொறுத்தளவுல வருடா வருடம் நாங்கள் சக்காத்து கொடுக்கணுங்கிற அமைப்பு தான் பின்பற்றப்பட்டு தொடராக பின்பற்றப்பட்டு வருகிறது. கொடுத்த பொருளுக்கு திரும்ப சக்காத்து கொடுக்க தேவையில்லை. கொடுத்த பொருள்னு சொன்னா எங்களை அது பணத்துக்கு திரும்ப சக்காத்து கொடுக்க தேவையில்லைங்கிறது ஒரு தவறான ஒரு நிலைப்பாடாகத்தான் படுகிறது. வல்லாஹு அலம்.